ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 10. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். அதனால தான் காலையிலே இட்லியும் சிக்கன் குழம்பும் வச்சிட்ருக்கேன். அது கூடவே கொஞ்சம் பாயாசமும் வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். என்ன முக்கியமான நாள்னா, இன்றைக்கி என்னோடய பையனோட பிறந்த நாள். இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள், அவங்களோட அப்பாவுக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள். மூணு பேரும் ஒரே நாள் தான், அக்டோபர் 10 அன்னைக்கு தான் பிறந்தாங்க. நாங்கள் காலையில சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் இருந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு வரலான்னு போனோம். அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கே போகலான்னு பார்க்கலாம். அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நல்ல கிரேப் ஜூஸ், பல்பி ஜூஸ் நல்லா இருந்துச்சு. நிறைய பல்பி பல்பியாக கிடந்துச்சு இந்த கிரேப்ஸு. அப்புறம் அப்படியே ஒரு பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு, அவனுக்கு வந்து ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் லியோக்கு ரொம்ப ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃபிஷ் அக்வேரியத்துக்கு கூப்பிட்டு போயிட்டோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டெலிஃபோன் பூத் மாதிரி இருக்குது. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி குட்டி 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 குட்டியாக கலர் ஃபிஷ் நிறைய இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே இந்த ஃபிஷ்ஷு அப்படியே முதல மாதிரி கிடந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய ஃபிஷ் அவனுக்கு நல்லா பிடிச்சிருந்து. இந்த மாதிரி கேக் கட் பண்ணி அந்த மாதிரி நம்ம செலவு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த இது பிடிக்குமோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்டோம்னா அது உண்மையிலேயே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என் பையனும் நல்லா என்ஜாய் பண்ணான். பையன் மட்டும் இல்லை, நானும் என்னோடய வீட்டுக்காரங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னைக்கு ஹோல் டே அவன் ஃபுல்லாக அவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணோம். அதுதான் வேணும். அதை நம்ம பண்ண முடிஞ்சாலே ஓகே தான். ஃபிஷ் அக்வேரியத்தில் இதுவும் வச்சுருந்தாங்க. இது இக்வானான்னு நினைக்கேன், அதுவும் பார்த்தோம். அப்புறம் இவன் கொஞ்சம் ஃபிஷ்க்கு பயந்தான், கொஞ்சம் இதுக்கு நல்லா விளாண்டான்.
அப்புறம் போக போக நல்லா பிக்கப் ஆகிட்டான். ஃபஸ்ட்டு பெரிய பெரிய ஃபிஷ் பார்த்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தவனுக்கு. அப்புறம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனே அங்கே போய் இங்கே போய் காட்டி காட்டி கொடுத்துட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து நம்ம பர்த்டே அன்னைக்கு இந்த நம்மளோட பர்த்டேக்கு போனோம்னா அங்கே வந்து ஃப்ரீ தான். நம்மள என்னென்னா வந்து ஒரிஜினல் காட்டணும். நம்ம ஆதார் கார்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரிஜினல் காட்டினோம்னா அன்னைக்கு அவங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ தான். எங்கன்னா VGB kingdom அங்கே தான். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ராப்பராக எதுவும் கொண்டு போகலை, அதனால எங்களுக்கு ஃப்ரீ இல்லை. பையனுக்கு ஆல்ரெடி ஃப்ரீ தான், எனக்கும் அவங்களுக்கு டிக்கெட்டு. அப்புறம் இங்கே வந்து ஓப்பனில் ஃபிஷ் வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்ப நிறைய இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஸ்மெல்லாக இருந்து எனக்கு வாமிட்டே வர மாதிரி ஆயிட்டு, அந்தளவுக்கு ஸ்மெல்லாக ஆயிட்டு. அப்புறம் அங்கேருந்து சீக்கிரம் வந்துட்டோம். அப்புறம் வந்து கரெக்டாக 4 மணிக்கு போனோம்னா ஈவினிங் 4 மணிக்கு வந்து லைவ் ஃபிஷ்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து அவங்க வந்து சாப்பாடு போடுறது, அது எப்படி, அது என்ன ஃபிஷ்ஷு, என்ன மாதிரி வெரைட்டி, அந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. வெளியே நின்று ஒருத்தவங்க மைக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து தண்ணிக்குள்ளே போய் ஒருத்தவங்க வந்து அந்த ஃபிஷ் எப்படின்ட்டு சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே நம்மளுக்கு லைவாக காட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் வீக் டேஸில் போனால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா நிதானமாக நின்று பார்த்துட்டு வரலாம். ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி போயிருக்கேன். சண்டே ஒரு டைம் போனேன். ரொம்ப கூட்டமாகவும் இருந்தது. ஒன்றுமே நம்ம ரொம்ப கிட்ட நின்று பார்க்குற மாதிரி இல்லை. டைம் எடுத்து ரொம்ப பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா பக்கத்தில் ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சரி உடனே போகலாம் போகலான்னு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் இல்லை. ஆனால் கூட்டமும் இருக்குது, ரொம்ப இல்லை. ஆனால் நல்லா நிதானமாக நின்று நம்ம பார்த்துட்டு வரலாம் அந்த மாதிரி நினச்சி. இந்த வாட்டி ஸ்கூல் பிள்ளைங்க நிறையா வந்திருந்ததுனால கொஞ்சம் ஸ்கூல் பிள்ளைங்க தான் இருந்தது, வேறு ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. ஆனால் நல்லா இருந்தது. இந்த வாட்டி தான் அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து பெரிய பெரிய ஷார்க் ஃபிஷ்ஷு, ஸ்டிங்ரே ஃபிஷ், அந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கெலாம் சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் நான் பார்த்தேன். அதுக்கும் ஃபிஷ் தான் கொடுக்குறாங்க. குட்டி குட்டி ஃபிஷ் எடுத்து ஒரு பாக்ஸில் அடித்து கொண்டு வந்து உள்ளே வச்சு கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் அப்படியே அங்கேருந்து ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்து நல்லா பார்த்துட்டு இருந்தோம்.
The neon signs light up the night. Electric hearts in a city so bright. We're chasing dreams through pixel streams, dancing shadows under glowing beams. Let the rhythm take control. Feel the beat, ignite your Soul. Colors flash, they paint the air. Hold the moment, nothing compares.
அப்படியே அப்படியே எல்லாம் பார்த்துட்டு ஒரு 5 மணிக்கா கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது அதுலேயே வர வழியிலே ஒரு தெருவுக்குள்ளே போனோம். பக்கத்துலேயே பீச், யாருமே ரொம்ப இல்லை, நல்லா இருந்துச்சு. அந்த கொஞ்சம் வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தது. கொஞ்சம் லேட்டாக போனாலும் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருமே ஆனால் இல்லை ரொம்ப. அந்தால போய் அந்த பீச்சையும் நல்லா பீச் வியூ பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு இன்னைக்கு நாள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா, ரெகுலராக பார்க்கணுன்னா நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ்களை நீங்கள் சொல்லுங்கள் ஏதாச்சும்.